ரவி மோகனுக்கு சொந்தமான சொகுசு பங்களா சென்னை ECR சாலையில் உள்ளது. அந்த பங்களாவை வங்கியில் கடன் வாங்கியுள்ளார் போல தெரிகிறது. இப்படி இருக்கும்போது கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக அந்த பங்களாவுக்கு தவணை செலுத்தாததால் வங்கி தரப்பில் இருந்து ஜப்தி notice அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் ரவி மோகன் தரப்பில் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொள்ளாமல் வங்கியில் வந்து நேரடியாகவே பெற்றுக்கொள்வதாக தெரிவித்திருந்தார்கள். இவையெல்லாம் கடந்த மாதத்தில் நடைபெற்றது. ஆனால் இதுவரை ரவி மோகன் தரப்புக்கும் வங்கிக்கும் தவணை பிரச்சனை தீர்க்கப்படவில்லை போல தெரிகிறது. இப்படி இருக்கும்போது அவரது சொகுசு பங்களாவுக்கு வங்கி ஜப்தி notice ஒட்டியுள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில்தான் ரவி மோகன் தனது தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். இப்படி இருக்கும்போது தனது சொகுசு பங்களா பிரச்சனையை சரி செய்துவிட்டார் என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்கையில் வங்கி தரப்பிலிருந்து சொகுசு பங்களாவை ஜப்தி செய்ய notice ஒட்டப்பட்டுள்ளது. இந்த தகவல் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் இது தொடர்பான புகைப்படங்களும் வேகமாக பரவி வருகிறது. இந்த சொகுசு பங்களாவுக்கு ரவி மோகன் வருவது இல்லை என்பதால் அவரது அலுவலகத்தில் இந்த நோட்டீஸை ஒட்டவும் அதிக வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சொகுசு பங்களாவில் தற்போது அவரது மனைவி ஆர்த்தி மற்றும் குழந்தைகள் வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ரவி மோகன் இப்போதைக்கு கிட்டத்தட்ட ரூபாய் 8 கோடிகள் வரை வங்கிக்கு மாதாந்திர தவணையாக செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ரூபாய் 7.60 கோடிகள் செலுத்த வேண்டும் என்று அந்த ஜப்தி நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரவி மோகன் இந்த தொகையை செலுத்தினால் பங்களா அவரது கைவசம் இருக்கும், இல்லையென்றால் வங்கி பங்களாவை ஏலத்தில் விட்டுவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.